மேச ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேச ராசிக்காரர்களுக்கு சூதுவாதே தெரியாதுங்க. ரொம்ப அப்பாவியாக இருப்பாங்க. ஆனாலுமே ஒரு வேலை செய்ய சொன்னால் கூட ரொம்ப பொறுப்பாக கண்ணும் கருத்துமாக செய்வாங்க. குடும்பம் நண்பர்களுக்காக உயிரையே கொடுக்கறது மேசராசிக்காரங்களாக இருப்பாங்க. பார்க்கறதுக்கு இவங்க அப்பாவியே தெரிஞ்சாலும் ரொம்ப ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. தன்னோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. ஆனால் சுற்றி இருக்கவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இவங்களுக்கு என்ன, இவங்க ரொம்ப ஜாலியாக இருக்காங்க அப்படின்னு உங்களை பற்றி ஒரு அபிப்பிராயம் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ராசி பலனா மேச ராசிக்கு ஏழரை சனி தொடக்கமாகுதுங்க. சிக்கல்களுக்கு மேல் சிக்கல் உங்களுக்கு வரப்போகுது, ஆபத்துக்கு மேல் ஆபத்தாக வரப்போகுது. ஆனால் இருந்தாலுமே ராகு வந்து உங்களை கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். இந்த தமிழ் புத்தாண்டு திருநாளில் உங்கள் மேச ராசியோட அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் நான்காம் வீட்டில் அமைஞ்சிருக்காருங்க. வந்து உக்காந்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான விஸ்வாச தமிழ் புத்தாண்டு மேச ராசி பலன்கள் மற்றும் பரிகாரங்கள் குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ தற்போது குரோதி வருடம் முடிஞ்சு விஸ்வாச ஆண்டு வந்து தொடங்குதுங்க. இந்த மாதிரி புதிதாக பிறக்கிற தமிழ் புத்தாண்டு, புதிதாக பிறக்கும் விஸ்வாச ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு சித்திரை ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை திருநாளன்று து துலாம் ராசியில் பிறக்குதுங்க. இந்த தமிழ் புத்தாண்டு சந்திர பகவானுக்குரிய திங்கட்கிழமை பிறக்கின்ற காரணத்தினால சந்திர பகவானினோட ஆதிக்கம் வந்து நிறைஞ்ச ஆண்டாக இந்த ஆண்டு அமைய போகுதுங்க. இந்த விஸ்வாச ஆண்டோட கிரகநிலைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மேச ராசியில் சூரிய பகவான், ரிஷப ராசியில் குரு பகவான், கடக ராசியில் செவ்வாய் பகவான், கன்னி ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவானும் அமைஞ்சிருக்காங்க. இதனோட பொது பலன்கள் என்ன அப்படின்னா, சந்திர பகவானினுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கின்ற இந்த காரணத்தினால தமிழ் புத்தாண்டு கடினமாக உழைப்பவர்கள், சின்ன சின்ன தொழில் செய்கிறவங்க, விவசாய தொழில் மற்றும் கூலி தொழிலாளி இவங்க எல்லாத்துக்குமே மிகவுமே ரொம்ப சாதகமான ஆண்டாக இந்த ஆண்டு அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலுமே முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உணவு தொழிலில் ஈடுபட்டு இருப்பவங்களுக்கு மற்றும் இந்த வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கும் லாபகரமான ஆண்டா இந்த ஆண்டு இருக்க போகுது. இந்த தமிழ் புத்தாண்டு அப்படி அமையணும் கூறப்படுதுங்க. வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும்னு நினைக்கக்கூடியவங்க, கடினமாக உழைக்க நினைப்ப நினைக்கிறவங்க சந்திர பகவானினுடைய சக்தி வெளிப்படக்கூடிய பௌர்ணமி திருநாளில் கோயிலுக்கு சென்று வழிபட்டால் வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுதுங்க. மேச ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு திருநாளில் உங்கள் மேசராசி அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் நாலாம் வீட்டில் அமர்ந்திருக்காரு.
சதுர்கேந்திர ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கிற காரணத்தினால புதுசாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சொந்தமாக மனை மற்றும் புது வீடு கட்டி குடி போடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே சமயம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கடன் வாங்கியவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம்னு சொல்லப்படுதுங்க. வேலை சம்மந்தப்பட்ட விஷயமா நீங்கள் வெளியூர் பயணம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகம் இருக்கிறதா சொல்லப்படுது. உங்கள் ராசி அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் நான்காம் வீட்டில் பார்வை சந்திர பகவான் மீது விழுகுது. மேலும் ஏழாம் பார்வை பத்தாவது இடத்தையும் எட்டாவது பார்வை பதினோராவது இடத்தையும் பார்க்கின்ற காரணத்தினால தொழிலில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கடன் சிக்கல்களில் இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இதை அதாவது இத்தனை நாளாக உங்களுக்கு இருந்த லட்சமாக கடன் இருந்தாலும் சரி, கோடியாக கடன் இருந்தாலும் சரி, எல்லாத்துலேருந்தும் விடுதலை கிடைக்கிறதுக்கான நேரம் வந்து உங்களுக்கு கிடைச்சிருச்சுங்க. கிரகங்களோட பலன், அதாவது ஏழரை சனி, இந்த சனி ஏழரை வந்து இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான் மற்றும் கேது பகவான் அப்படிங்கிற முக்கியமான கிரகங்களாக கருதப்படுற நான்கு கிரகங்களோட பெயர்ச்சி இருக்கின்ற காரணத்தினால இது ரொம்பவே மிகவும் முக்கியமான ஆண்டாக அமைய போகுது. இந்த தமிழ் புத்தாண்டில் சனி பகவான் உங்கள் ராசியில் பனிரெண்டாவது இடத்திற்கு வருகின்ற காரணத்தினால இதனால் உங்கள் ஏழரை சனி தொடங்குதுங்க. அதன் காரணமாக வேலை செய்கிற இடத்துலையும் உங்களுக்கு பணி சுமை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமாக இருக்குது. குழந்தைகளோட திருமண காரியங்களுக்காக அலைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. வேலை செய்கிற இடத்துல இடமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கதா சொல்லப்படுதுங்க. அதாவது நீங்கள் ஏற்கனவே ஏதாச்சும் ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வேலை பிடிக்கல, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது நல்ல இடத்துக்கு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் பண சிக்கல்கள் ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. ஒரு சிக்கல் முடிஞ்சிட்டாவே அடுத்த சிக்கல் உங்களை தேடி வரும் அப்படின்னு, அதாவது ஒரு பிரச்சனையிலேருந்து நான் வெளியே வந்துட்டேன், அவ்வளோதான், இனி என் வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே அடுத்த பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குரு பகவான் உங்கள் ராசியில் மூணாவது இடத்துக்கு வந்திருக்கிறாரு. அதன் காரணமாக நீங்கள் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா கூறப்படுது. கூட்டு தொழில் முயற்சிகளில் மந்தமான சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மாணவர்கள்லாம் வந்து கல்வியில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் வெளிநாடுல சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ராகு கேது பகவான் இந்த ஆண்டு வந்து உங்கள் ராசியில் பதினொன்றாவது வீட்டில் ராகு பகவான் வருகிறாரு.
கேது பகவான் உங்கள் ராசியில் ஐந்தாம் இடத்துக்கு வர்றாரு. இதனால உங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குரு பகவான் மற்றும் சனி பகவான் உங்களுக்கு பல்வேறு விதமான பாதகங்களை கொடுத்தாலும் ராகு பகவானோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் உங்களுக்கே தெரியாமல் செஞ்ச நிறைய நல்ல விஷயங்கள், அதாவது தர்ம பலன்கள் எல்லாமே உங்களுக்கு இப்போ உறுதுணையாக வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது இந்த ஏழரை சனியினால் நீங்கள் படுற கஷ்டத்தில் பாதி அளவு நீங்கள் இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா அந்த தர்ம விஷயங்கள்லாம் இப்போது உங்களுக்கு வந்து சாதகமாக அமையும்னு சொல்லப்படுதுங்க. இந்த தமிழ் விஸ்வாச புத்தாண்டில் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு கணக்கிட்டு பலன்களை கொடுத்தாலும் ராகு பகவான் வந்து கணக்கில்லாமல் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாரு. சனி பகவானால் உங்களுக்கு பல்வேறு விதமான சோதனைகள்லாம் ஏற்பட்டாலுமே அதனை சாதனையாக நீங்கள் மாற்றணும் அப்படின்னா பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்னு சொல்லப்படுது. ராகு பகவானோட ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு கடன் சிக்கல்ல இருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சொத்து சம்பந்தமான சிக்கல் சிக்கல்கள் அனைத்துமே நிவர்த்தி அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. கேது பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வருகின்ற காரணத்தினால கடவுளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு வந்து குலதெய்வ வழிபாடு செய்வதற்கான வாய்ப்புகள் அமையும். நான் வந்து வெளியூரில் இருக்கேன், என் குலதெய்வத்துக்கு நான் போகிறதே இல்லை, அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் நிறைய விஷயத்தை நினச்சி இத்தனை நாளுமே ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. குலதெய்வம் வந்து நீங்கள் நீங்களே குலதெய்வத்தை தேடி போகிற அளவுக்கு வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு இந்த கேது பகவான் ஏற்படுத்தி தருவார் அப்படின்னு சொல்ல போகுதுங்க. இதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா மனக்கவலை மற்றும் பணவிரயம் அப்படின்னு எல்லா அனைத்து சிக்கல்களையும் போக்குவரத்துக்கு ம வாரந்தோறும் சனிக்கிழமை அன்னைக்கு அன்னதானம் செஞ்சுட்டு வழிபட்டா முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே சமயம் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை மற்றும் வெண்ணெய் சாட்சி வழிபாடு செய்கிறதுனால உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆக மொத்தம் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு இந்த சனி பெயர்ச்சினால இருக்கிற எல்லா கஷ்டத்திலிருந்தும் விடுதலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஓரளவுக்கு ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. இருந்தாலும் ராகு பகவானோட ஆசீர்வாதத்தினால உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள்லாம் தீர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. மேச ராசிக்காரங்கள் எப்பவுமே கஷ்டத்தையும் கண்ணீரையும் மற்றவங்களுக்கு தெரியாம தான் இத்தனை நாளும் பார்த்துட்டு இருந்தீங்க. ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப மனசளவுலேயும் உடல் அளவுலேயும் ரொம்பவே வேதனைப்பட்டுட்டு இருக்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மற்றவங்களுக்கு அது என்றைக்குமே நீங்கள் வெளிக்காட்டிக்கவே மாட்டீங்க. ஆனாலும் உங்கள் குடும்பத்துக்காகவும் உங்கள் நண்பர்களுக்காகவும் உயிரையே கொடுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் நிறைய விஷயத்துக்கு தியாகம் செஞ்சுருப்பீங்க.
பார்க்குறதுக்கு அப்பாவி மாதிரி தான் தெரிவிங்க. வெளியிலையும் நீங்கள் அப்பாவி மாதிரி தான் காட்டிக்குவீங்க. ஆனாலும் நீங்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு ரொம்பவே தயாராக இருப்பீங்க. மற்றவங்களுக்கு எந்த உதவினாலும் அதை ஓடி போய் செய்வீங்க. ஆனாலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் ரொம்பவே வேதனைப்பட்டுட்டு இருப்பீங்க. மற்றவங்களுக்கு ஒரு கடுகளவு கூட துரோகம் நினைக்காத ஒரு ராசி அப்படின்னா இருக்கிற பன்னிரெண்டு ராசிகள்லேயே மேச ராசி மட்டும்தான் முதன்மையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.